நுட்பம் கவிதை இணைய இதழ் வாசகர்களுக்கு வணக்கம். வருணன் கவிதைகள், வருணனின் குரல். இரவையும் தன்னையும் குடிக்கின்ற மதுக்குப்பியொன்று அவன் வசமுள்ளது. மிதந்தே கழிகின்ற அவ்விரவில் தனது ஆற்றாமையை புலம்பல்களாய் நிரப்பிக் கொண்டிருந்தான். குடிகாரனென தூற்றப்பட்டு ஒருவர் கூட செவிமடுக்க விருப்பமின்றி நகர்கையில் சொல்வதை கேட்கிற காதுடையதாய் குப்பி மட்டுமே இருப்பதாக தீர்க்கமாய் நம்புகிறான். பகலெல்லாம் மிதிபட்டுச் சீரழியும் வாழ்க்கையின் ஒற்றை ராத்துணையெனக் கொள்கிறான். அந்நாளைய இழிவுகளையும் அவமானங்களையும் விழுங்கிட அது தேவை என்கிறான். அது தன்னை தவணையில் விழுங்குவது குறித்தும் அறிந்தே இருக்கிறான். வாழ்க்கை மட்டுமென்ன என வாதிக்கவும் செய்கிறான். மறு கேள்வியின்றி உருண்டு கொண்டே இருக்கிறது குப்பி. அகழாய்வரிங்கன் நாட்குறிப்பிலிருந்து. உடைக்கவியலா மௌனம் கொண்டு ஒரு யுகத்தின் கதையை எழுதியது காலம். அதை யாரும் அறியாமல் பின்னாளில் யாவரும் அறிய வசதியாய் பாறைகளுக்கிடையில் பொதிந்து வைத்தது. எண்களின் அதிகாரி. அடையாளங்களை உருவாக்கும் அதிகாரி எண்களோடு விளையாடுபவன். கண்மணிகள், கைரேகைகள் என அத்தனையும் தொகுத்து தொடர் வண்டியையொத்த நீண்ட எண்ணொன்றை பெயரெனச் சூட்டுகிறான். தனித்த அடையாளங்கள் யாவற்றுக்குமான பதிலியென அதனை நிரப்புகிறான். தகவலென சுருங்கிப் போன மனிதர்களை யாரோ களவாடத் துவங்கிய நாள் முதல் எண்கள் அரற்றத் துவங்கின. யாதும் நலமென நம்பிக்கையூட்டுகிறான் அதிகாரி. இதழ் தேடும் கோப்பை. தேன் நிறத்து தேநீர் கொதித்து கொண்டிருக்கிறது கோப்பையில். யோசனையில் கரைந்து கொண்டிருப்பவனிடம் பருகுமாறு சமிஞ்ஞை செய்கின்ற குளிருறிஞ்சும் ஆவியின் நெளிநடனம். தன்னை மறந்து சிலையானவனுக்கு எது குறித்தும் பிரஞ்ஞை இல்லை. எப்படியேனும் கவனம் ஈர்த்திட ஆரஞ்சு நிறச் சூரியனை வட்டமாய் நறுக்கிய பப்பாளி துண்டென திரவத்தின் மீது மிதக்க விட்டு பார்க்கிறது.
குடலை உறிஞ்சி வயிற்றை நிறைத்து கொள்ளும் எத்தனத்துடன் கனன்று கொண்டிருக்கிறது. வினயமான சிறுவனின் விரல்களில் அகப்பட்ட தும்பியாய் படபடக்கிற மொத்த உடல். யாசிக்காதே, பால்யத்து வியாக்கியானங்களை மீட்டெடுக்கிற மூளையின் வலைவீச்சை அறுத்தெறிய துவங்குகிறது கூரேறிய கொடும்பசி குறுங்கத்தி. சர்வமும் அடங்கும் முன் நினைவெனும் தொடர்வண்டியின் கடைசி பெட்டியென சிந்தனை ஒன்று மினுங்கி மறைகிறது. இயற்கை எழுதுகிற மரண ஓலைகளில் ஆகக் கொடுமையானது பசியின் மைதொட்டு எழுதப்படுபவை.